வணக்கம். நீங்க கொடுத்த ஒரு காணொளிய நாங்க முழுசா அலசி ஆராய்ஞ்சிருக்கோம். இது நாம் தமிழர் கட்சியின் மாணவர் பாசறை கூட்டம். அதுல அக்கட்சியின் தலைவர் சீமான் ஆற்றிய ஒரு முழு நீள உரை. இதிலிருந்து முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு புரிய வைக்க போறோம்.
ஆமா, அதாவது ஒரு அரசியல் இயக்கம் அதோட அடுத்த தலைமுறை ஆதரவாளர்களை எப்படி உருவாக்குது, அவங்க மனசுல என்ன விதைகளை விதைக்குது.
சரி,
இந்த உரைய வெறும் பேச்சா பார்க்காம ஒரு இயக்கத்தை கட்டமைக்கிற வரைபடமா, ஒரு ப்ளூ பிரிண்டா நாம பார்க்கலாம்.
ஓ, அப்படியா?
அவங்க பயன்படுத்துற உத்திகள் என்ன, அவங்க முன்வைக்கிற கனவு என்ன, அது ஏன் இளைஞர்களை ஈர்க்குதுன்னு ஆழமா பார்க்க போறோம்.
ரொம்ப சரி. அப்போ ஒரு இயக்கத்தை உருவாக்குறதுக்கான முதல் படி என்ன? இந்த உரையில அது ஒரு கொள்கையா இல்ல ஒரு கதையா இருக்குது?
ஆமா, ஒரு கதை.
அப்துல் ரவுஃப்ங்கிற ஒரு மாணவரோட கதை. ஈழப்போர்ல நடந்த கொடுமைகளை எதிர்த்து தம் மேல தீ வச்சுக்கிட்ட ஒரு இளைஞன். ரொம்ப ரொம்ப ஒரு கனமான தொடக்கம்.
ஆமா, இத வெறும் கதை இல்ல, இத ஒரு இயக்கத்தோட ஸ்தாபக புராணம், அதாவது ஃபவுண்டேஷனல் மித்துன்னு சொல்லலாம். அந்த உரையில அவரை முத்துக்குமாருக்கு மூத்த நெருப்புன்னு சொல்றாங்க. அதுல ஒரு முக்கியமான விஷயம் சொல்லப்படுது.
என்னது?
அவர் தீ குளிக்கும் போது கையில வச்சிருந்த துண்டறிக்கை எரிஞ்சிடக்கூடாதுன்னு.
ஓ,
அந்த ஒரு கையில மட்டும் தீ படாம பாத்துக்கிட்டாராம். இந்த ஒரு சித்திரம் போதும்.
ஆமா, ஒரு கொள்கைக்காக உயிரையே கொடுக்கிற தியாகம்தான் இந்த இயக்கத்தோட அஸ்திவாரம்னு சொல்றதுக்கு.
நீங்க சொல்றது சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ இது வெறும் சோகமான கதை இல்ல.
இல்லவே இல்ல.
ஒருத்தர் இப்படி ஒரு தியாகம் செஞ்ச பிறகு அந்த இயக்கத்துல சேர்றதுங்கிறது ஒரு சாதாரண அரசியல் தேர்வா இருக்காது.
இருக்காது.
அது அந்த தியாகத்துக்கு நாம செய்யற ஒரு தார்மீக கடமையா மாறிடுது இல்லையா?
சரியா சொன்னீங்க.
அந்த உணர்ச்சி பூர்வமான உயரத்துக்கு கூட்டத்துல இருக்கிறவங்கள கொண்டு போயிட்டு அங்கேருந்து தான் கொள்கையே பேச ஆரம்பிக்கிறாங்க.
இது ஒரு உளவியல் உத்தி மாதிரி தெரியுது.
கண்டிப்பா ஒரு வலிமையான உளவியல் உத்தி. நாங்கள் இறக்கவில்லை, அதனால் அவனை மறக்கவில்லைன்னு சொல்லும்போது அந்த தியாகம் இன்னும் உயில் போட இருக்கிறதாவும், அதை முன்னெடுத்துச் செல்ல வேண்டிய பொறுப்பு அங்க இருக்கிற ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் இருக்கிறதாவும் உணர்த்தப்படுது.
சரி, இந்த உணர்ச்சி பூர்வமான அஸ்திவாரத்தை ரொம்ப பலமா போட்டாச்சு. ஆனா வெறும் உணர்ச்சியை மட்டும் வச்சு ஒரு இயக்கத்தை நீண்ட காலத்துக்கு நகர்த்த முடியாதே.
முடியாது.
இந்த உணர்ச்சிக்கு பின்னாடி இருக்கிற சித்தாந்தம் என்ன? அது எங்கிருந்து வருது? பார்த்தா உரை முழுக்க ஒரே ஒரு பெயரை திரும்ப திரும்ப வருது, பிரபாகரன்.
ஆமா, அவர்தான் இந்த சித்தாந்தத்தோட மூல ஆதாரம். அவரை வெறும் தலைவரா மட்டும் காட்டல.
அப்ப வேற எப்படி?
ஒரு தத்துவவாதியா, ஒரு வழிகாட்டியா முன்னிறுத்துறாங்க. குறிப்பா சாக பயந்தவன் தரித்திரனாகிறான், சாக துணிந்தவனே சரித்திரமாகிறான்ங்கிற வரியை எடுத்துக்கோங்க.
ஆமா, அதை குறிப்பிட்டாங்க.
இது வெறும் வீர வசனம் இல்ல, இளைஞர்கள் மனசுல இருக்கிற அடிப்படையான மரண பயத்தை உடைக்கிற முயற்சி.
ஓஹோ.
அந்த பயத்தை தாண்டிட்டா எதுவுமே பெருசா தெரியாதுங்கிற மனநிலையை உருவாக்குறது தான் நோக்கம்.
இதுல இன்னொரு விஷயத்தை நான் கவனிச்சேன். அதிகம் பேசுபவன் அல்ல, சொல்லுக்கு முன் செயல்னு பிரபாகரனை விவரிச்சு.
ஆமா,
தங்களையும் வெறும் பேச்சாளர்கள் இல்ல, செயல் வீரர்கள்னு காட்ட முயற்சி பண்றாங்க. இது ஒரு பெரிய அரசியல் கட்சிக்கான அடித்தளத்தை எப்படி உருவாக்குது?
அதுதான் முக்கியமான புள்ளி.
பிரபாகரன் தன்னிடம் ஒரு 5000 இளைஞர்களை திரட்டி போராட முடியாதா அப்படின்னு கேட்டதாகவும், ஆனா இன்னைக்கு பல லட்சம் இளைஞர்கள் திரண்டிருப்பதாகவும் அந்த உரையில சொல்றாங்க. இதுல என்ன செய்தி இருக்குன்னா, ஒரு தனி மனிதனோட கனவு இன்னைக்கு ஒரு மாபெரும் மக்கள் இயக்கமா வளர்ந்திருக்குங்கிறது தான்.
சரி.
இதை கேக்குற ஒரு இளைஞனுக்கு நாம நினைச்சா எதையும் சாதிக்க முடியுங்கிற நம்பிக்கை தானா வரும். அந்த தலைவரோட கனவை நிறைவேற்ற பொறுப்பு தங்களுக்கு இருக்கிறதா அவங்க நினைக்க ஆரம்பிப்பாங்க.
ஓகே, அப்போ தங்களுக்குன்னு ஒரு தியாக வரலாறு, ஒரு சித்தாந்த வழிகாட்டி, ஒரு இலக்குன்னு எல்லாத்தையும் அமைச்சுக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் தர்க்க ரீதியா அடுத்த கட்டம் என்னவா இருக்கணும்?
எதிரிய வரையறுக்கிறது.
ஆமா, ஒரு எதிரிய வரையறுக்கிறது தானே. இங்கே அவங்களோட நேரடி இலக்கு திராவிட கட்சிகளா இருக்கு. ஆனா அவங்க தாக்குற முதலிடம் ஊழலோ நிர்வாகமோ இல்ல, மொழி. ஏன் மொழியிலிருந்து ஆரம்பிக்கிறாங்க?
இது ரொம்ப நுட்பமான ஒரு அரசியல் வியூகம். தமிழ்நாட்டு அரசியல்ல மொழிங்கிறது வெறும் ஜோதிக்கார கருவி இல்ல.
அது ஒரு அடையாளம்.
அதுதான் அடையாளம், அதுதான் உணர்வு. எந்த திராவிட இயக்கம் மொழி போராட்டத்தை வச்சு ஆட்சிக்கு வந்ததோ அதே இயக்கம் இன்னைக்கு தமிழ் படிச்சா சோறு கிடைக்குமான்னு கேக்குற நிலைய உருவாக்கிடுச்சுன்னு குற்றம் சாட்டுறாங்க.
இது ஒரு பெரிய குற்றச்சாட்டு.
ஆமா, ஒரு இனத்தோட அடையாளத்தையே சிதைச்சிட்டீங்கன்னு சொல்லும்போது மத்த எல்லா குற்றச்சாட்டுகளையும் விட இது உணர்வு ரீதியா ஆழமா போய் சேரும்.
அது மட்டும் இல்லாம 1965 மொழி புரட்சியில மாணவர்கள் தான் முக்கிய பங்காற்றினாங்க.
ஆமா ஆமா.
ஆனா ஆட்சிக்கு வந்ததும் அதே கட்சிகள் மாணவர் அரசியலை தடை செஞ்சதை ஒரு பெரிய முரண்பாடா சுட்டி காட்டுறாங்க.
சரிதான்.
உங்களுக்கு தேவைப்படும் போது மாணவர் சக்தி வேணும், ஆனா நீங்க ஆட்சிக்கு வந்தா அவங்க அரசியல் பேசக்கூடாதான்னு கேக்குறாங்க.
ஆமா, அரசியலை கற்பிக்காதது கல்வியே இல்ல அப்படின்னு ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. அரசியலை விட்டு ஒதுங்கி நிக்கிறது வானமில்லாத பூமியில வாழ்றதுக்கு சமம்னு சொல்றாங்க.
இதன் மூலமா என்ன சொல்ல வர்றாங்க?
இதன் மூலமா இப்போ இருக்கிற கல்வி முறை ஒரு முழுமையான குடிமகனை உருவாக்கல, நாங்க தான் இளைஞர்களுக்கு அரசியலையும் சேர்த்து கற்றுக் கொடுக்கறோம்னு மறைமுகமா சொல்றாங்க.
அடுத்ததா இலவச திட்டங்கள் மேல கடுமையான விமர்சனம் வருது. இலவசங்களை வளர்ச்சியல்ல வீழ்ச்சின்னு சொல்றாங்க.
ஆமா.
இது வெறும் அரசியல் விமர்சனமா இல்ல ஒரு பொருளாதார பார்வையா முன்வைக்கப்படுதா?
ஆமா, இது அவங்க ரொம்ப உணர்ச்சி பூர்வமா அணுகுறாங்க. ஒரு நாளைக்கு 30 ரூபாய்க்காக என் அம்மாவை வரிசையில நிக்க வைக்கிறது என் கனவில்லைன்னு சொல்லும்போது, ஆமா, அது வெறும் பொருளாதாரவாதமா இல்லாம தன்மான பிரச்சனையா மாறுது.
அது மனசுல பதியுது.
அதுக்கு பதிலா மாதம் 30,000 ரூபாய் சம்பாதிக்கிற நிலைக்கு பெண்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்துவோம்னு சொல்றாங்க.
ஓ, இதுதான் அவங்க முன்வைக்கிற மாற்று.
ஆமா, இலவசம் வர்சஸ் சுயசார்புங்கிற ஒரு விவாதத்தை உருவாக்குறாங்க.
கூடவே இறை வழிபாடு வர்சஸ் திரை வழிபாடுன்னு இன்னொரு விவாதத்தையும் தொடங்குறாங்க.
ஆமா, அதாவது சினிமா கதாநாயக வழிபாடு.
ஆமா, திராவிட ஆட்சிகள் சினிமா கதாநாயக வழிபாட்டை வளர்த்து அரசியலுக்கான தகுதியே மாத்திட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
இது தமிழ்நாட்டோட சமகால அரசியல் கலாச்சாரத்தையே கேள்வி கேட்கிற ஒரு முயற்சி.
சரி.
நடிக்க தெரிஞ்சா நாட்டை ஆளலாமாங்கிற கேள்வியை எழுப்புறது மூலமா தங்களை உண்மையான மக்கள் பிரதிநிதிகளாகவும் மற்றவர்களை வெறும் நடிகர்களாகவும் சித்தரிக்கிறாங்க.
இது ஒரு வலிமையான பிம்ப அரசியல்.
சரி, இவ்ளோ விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள். அப்போ இவங்களோட மாற்று திட்டம் என்ன, தீர்வு என்னன்னு பார்த்தா முதல்ல மொழிக் கொள்கைக்கு வராங்க. மும்மொழி கொள்கை, இருமொழி கொள்கை ரெண்டையுமே நிராகரிச்சுட்டு ஒரே மொழி எங்கள் உயிர்மொழி தமிழ்னு சொல்றாங்க. இது நடைமுறைக்கு சாத்தியமா?
இதுல ஒரு சுவாரஸ்யமான நுட்பம் இருக்கு. ஒரே மொழி தமிழ்னு சொன்னாலும் அவங்க மற்ற மொழிகளுக்கு எதிரானவங்க இல்லைன்னு தெளிவுபடுத்துறாங்க.
ஆனா
ஆங்கிலம் கட்டாய பாடம், மத்த உலக மொழிகளை விருப்ப பாடமா படிக்கலாம்னு சொல்றாங்க.
சரி.
இதுக்கு அவங்க பயன்படுத்துற உவமை ரொம்ப முக்கியம். வீட்டின் தலைவாசல் தமிழா இருக்கும், உலக மொழிகள் எல்லாம் ஜன்னல்களா இருக்கும்.
இந்த உவமை ரொம்ப வலிமையா இருக்கு. அதாவது தாய்மொழி தான் அடிப்படை.
ஆமா, அடிப்படை.
உலக அறிவை பெற மத்த மொழிகள் வெறும் வழிகள் தான் சொல்றாங்க. இது கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில தமிழ்நாட்டுல இப்போ இருக்கிற கல்வி முறைக்கும் இதுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்?
சொல்லப்போனா கொள்கை அளவுல பெரிய வித்தியாசம் இல்லாம இருக்கலாம். ஆனா சொல்லப்படுற விதத்துல தான் வித்தியாசமே இருக்கு.
அது எப்படி?
இப்போ இருக்கிற முறை ஒரு கல்வி திட்டமா பார்க்கப்படுது. ஆனா இவங்க அத ஒரு உரிமை போராட்டமா, ஒரு கலாச்சார மீட்டெடுப்பா முன்வைக்கிறாங்க. அந்த சொல்லாடல், அந்த ரெட்டாரிக் தான் அரசியல்ல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது.
சரி, அடுத்து பொருளாதாரம். இலவசங்களுக்கு பதிலா வேலை வாய்ப்புன்னு சொல்றாங்க. அவங்க சொல்ற திட்டங்கள் ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
ஆமா, பனை ஓலையில கொட்டான் செய்யறது, பாய் பின்றது, ஊறுகா போடுறதுன்னு உள்ளூர் தொழில்களை மேம்படுத்துறத பத்தி பேசுறாங்க. இது இன்றைய உலகமயமாக்கல் பொருளாதாரத்துல எந்த அளவுக்கு பொருந்தும்? இது ஒரு முக்கியமான கேள்வி. இது அவங்க நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள்னு சொல்றாங்க. இதுல அப்துல் கலாமோட பூரா, அதாவது PURA திட்டத்தை மேற்கோள் காட்டுறாங்க. இதுதான் இங்க கவனிக்க வேண்டியது.
ஓ, அப்போ அது ஒரு குறியீடு மட்டும்தானா?
ஆமா, பனை ஓலைங்கிறது ஒரு குறியீடு தான். அதோட உண்மையான நோக்கம் கிராமப்புற பொருளாதாரத்தை தற்சார்புடையதா மாற்றி மக்கள் வேலைக்காக நகரங்களுக்கு இடம்பெயர்றதை தடுக்கிறது.
அப்போ இது ஒரு வகையான காந்திய பொருளாதார மொழி கிராம சுயராஜ்யம் மாதிரி கேக்குது.
கிட்டத்தட்ட அப்படிதான்.
ஆனா அத நவீன காலத்துக்கு ஏத்த மாதிரி அப்துல் கலாம் போன்ற ஒரு அறிவியல் ஆளுமையோட தொடர்பு படுத்தி சொல்றது மூலமா அது பழமையான சிந்தனை இல்ல, ஒரு நவீன திட்டம்ங்கிற தோற்றத்தை உருவாக்குறாங்க இல்லையா?
ஆமா, மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் அந்த உத்தியோட புத்திசாலித்தனம். விவசாயம் செய்யறவங்களுக்கு அரசு ஊழியர் தகுதி, 2000 ஏக்கர்ல மாட்டுப்பண்ணை ஆட்டுப்பண்ணைன்னு சொல்லும்போது அது ஒரு முழுமையான மாற்று பொருளாதார கனவை இளைஞர்கள் முன்னாடி வைக்குது.
கேட்க நல்லா இருக்கு.
அது எவ்வளவு சாத்தியம்ங்கிறத விட அந்த கனவு எவ்வளவு ஈர்ப்பா இருக்குங்கிறது தான் இங்க முக்கியம்.
ஆட்சி முறையிலையும் ஒரு பெரிய மாற்றத்தை முன்வைக்கிறாங்க. மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படாதவங்க அமைச்சராக கூடாதுன்னு சொல்றாங்க.
ஆமா.
இது ஒரு அடிப்படை ஜனநாயக சீர்திருத்தம் மாதிரி தெரியுது.
ஆமா, இது வெறும் ஆள் மாற்றம் இல்ல, ஆட்சி முறை மாற்றத்தையே நாங்க கொண்டு வர போறோம்னு சொல்றதுக்கான ஒரு உதாரணம். மாநிலங்களவை உறுப்பினர் பிரதமராகிறத ஜனநாயக துரோகம்னு விமர்சிக்கிறாங்க. இதன் மூலமா தங்களை வெறும் சீர்திருத்தவாதிகளா இல்லாம புரட்சியாளர்களா காட்டிக்கிறாங்க.
அப்போ பழையதை இடிச்சிட்டு புதுசா கட்டுறோம்னு சொல்ற மாதிரி.
அதேதான், பழைய கட்டிடத்தை இடிச்சிட்டு புதுசா கட்ட வந்தவங்க நாங்கன்னு சொல்றது ஒரு முழுமையான மாற்றத்தை விரும்புற இளைஞர்களை எளிதா ஈர்க்கும்.
உரையின் கடைசி பகுதி முழுமையா இளைஞர்களை நோக்கிய ஒரு அறைகோங்கா இருக்கு.
ஆமா,
அவங்களை எழுதாத வெள்ளைத்தாள்கள், புயலிலும் அசையாத விதைமணிகள்னு சொல்றாங்க. இந்த உருவகங்கள் மூலமா உங்களுக்கு என்ன சொல்ல வராங்க?
இளைஞர்களால தான் எந்த சித்தாந்தத்தையும் எந்தவித கலப்படமும் இல்லாம ஏத்துக்க முடியும்னு நம்புறாங்க. வெள்ளைத்தாள்னா
நீங்களே எழுதுங்கன்னு சொல்றாங்களா?
ஆமா, நீங்க தான் இந்த இயக்கத்தோட எதிர்காலத்தை எழுத போறீங்கன்னு அர்த்தம். விதைமணிகள்னா எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் நீங்க தான் இந்த நிலத்துல இந்த சித்தாந்தத்தை வேரூன்ற செய்ய போறீங்கன்னு அர்த்தம்.
இது ஒரு பெரிய பொறுப்பா அவங்க மேல வைக்குது.
ஆமா, அவங்க தோள்ல வைக்குது.
கூடவே ஒழுக்கத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. எண்ணத்திலிருந்து வார்த்தை, அங்கிருந்து செயல், அது ஒழுக்கம், கடைசியா அதுவே வாழ்க்கைன்னு ஒரு படிப்படியான விளக்கத்தை கொடுக்கறாங்க.
ஆமா,
இது வெறும் அரசியல் கூட்டம் மாதிரி இல்லாம ஒரு தனிநபர் மேம்பாட்டு வகுப்பு மாதிரி இருக்கு.
கண்டிப்பா. ஏன்னா ஒரு புரட்சிகரமான சமூகத்தை உருவாக்கணும்னா அதுக்கு புரட்சிகரமான தனிநபர்கள் தேவைன்னு அவங்க நம்புறாங்க.
சரிதான்.
ஒழுக்கமான ஒரு தலைமுறை தான் ஊழல் நிறைஞ்ச ஒரு அமைப்பை மாத்த முடியும்னு சொல்றாங்க. இது இளைஞர்களுக்கு தங்களை மேம்படுத்திக்க வேண்டிய அவசியத்தையும் உணர்த்துது.
இறுதியா அவங்க முன்னாடி ஒரு நேரடியான கேள்வியை வைக்கிறாங்க. இந்த அடிமை நிலைய அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க போறீங்களா, இல்ல இந்த தலைமுறையிலே விடுதலையை வென்றெடுக்க போறீங்களா?
இது ரொம்ப உணர்ச்சிகரமான கேள்வி.
ஆமா, அதே சமயம் செயல்பட தூண்டுகிற ஒரு கேள்வி.
ஆமா, அங்கதான் போராட்ட வடிவத்தையும் மாத்தி காட்டுறாங்க. ஈழத்துல தேவைப்பட்டது துப்பாக்கி, ஆனா தமிழ்நாட்டுல தேவைப்படுறது வாக்குங்கிற ஆயுதம்னு சொல்றாங்க.
ஒரு முக்கியமான மாற்றம்.
ஆமா, ஆயுத போராட்டத்துல இருந்து அறிவு போராட்டத்துக்கு மாறச் சொல்றாங்க. போர்க்களத்தில் துப்பாக்கியை விட வலிமையான ஆயுதம் புத்தகங்களே அன்னு லெனின் சொன்னதை மேற்கோள் காட்டி வாசிப்பின் அவசியத்தை வலியுறுத்துறாங்க.
அப்போ வன்முறைக்கு இடமில்லைன்னு சொல்றாங்க.
ஆமா, வன்முறையை நிராகரித்து அறிவை முன்னிறுத்துறது மூலமா ஒரு ஜனநாயக அரசியல் இயக்கமா தங்களை நிலைநிறுத்திக்கிறாங்க.
ஆக மொத்தத்துல இந்த உரை வெறும் மேடை பேச்சு இல்ல, ஒரு தியாக கதையை வச்சு உணர்ச்சிகரமான அடித்தளம் போடுறாங்க.
ஆமா.
ஒரு தலைவரை வச்சு சித்தாந்தத்தை வரையறுக்கிறாங்க. தற்போதைய அமைப்பை எதிரியா கட்டமைக்கிறாங்க. அப்புறம் மொழி, பொருளாதாரம், ஆட்சின்னு எல்லாத்துக்கும் ஒரு மாற்றுப் பார்வையை கொடுத்து கடைசியா அந்த மாற்றத்தை நிகழ்த்த வேண்டிய பொறுப்பை இளைஞர்கள் கையில கொடுக்கறாங்க.
சரியா தொகுத்தீங்க. இது உணர்ச்சி, அறிவு, அரசியல், கனவு எல்லாத்தையும் கலந்து ஒரு இயக்கத்துக்கான முழுமையான செயல் திட்டத்தை இளைஞர்களுக்கு கொடுக்கற ஒரு முயற்சி. இந்த உரையின் ஒவ்வொரு பகுதியும் ரொம்ப கவனமா வடிவமைக்கப்பட்டிருக்கு.
இந்த உரையின் இறுதியில பகத்சிங் சொன்னதா ஒரு மேற்கோள் காட்டப்படுது.
புரட்சி என்பது வெளிப்படையான அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட ஒரு சமூகத்தை தகர்த்து முற்றும் முழுதாக ஒரு புதிய சமூகத்தை படைப்பதுதான். இந்த உரையை கேட்ட உங்களுக்கு ஒரு சிந்தனை. உங்க பார்வையில இன்றைய சமூகத்தில் இருக்கும் வெளிப்படையான அநீதிகள் நீங்க எதையெல்லாம் நினைக்கிறீங்க? அவற்றை மாற்றி ஒரு முற்றும் புதிய சமூகத்தை உருவாக்குவது என்பது நடைமுறையில் எவ்வளோ பெரிய சவால்களை கொண்டிருக்கும்? யோசிச்சு பாருங்க.